Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் ஹெலிகாப்டர் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். ஹெலிகாப்டரை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் மனதில் உள்ள திட்டங்களை உங்கள் விவேகத்தினால், அதாவது உங்கள் அறிவுத்திறனால் விரைவாக திட்டமிடுவீர்கள். உங்கள் காரியங்களை வேகமாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் இலக்குகளை அடைய நேர்மறையான எண்ணங்களுடன் முயற்சிப்பீர்கள். நீங்கள் எப்போதும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என நினைப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஹெலிகாப்டர் பறந்து கொண்டிருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கை துணையின் முழு கவனமும் உங்கள் பக்கம் இருக்கும்படியான ஈர்ப்புடன் நீங்கள் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. ஹெலிகாப்டரில் இருந்து அழகான நிலப்பரப்பை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் ஒரு ஆடம்பர விருந்து நிகழ்ச்சி அல்லது திருமண விழாவில் கலந்து கொள்ளவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது போல் கனவில் கண்டால் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் எந்த விதமான பொறுப்புகளையும் ஏற்க மறுத்து தவிர்த்துவிட முயற்சிப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. ஹெலிகாப்டரில் நீங்கள் செல்வது போலும் உங்களுடன் ஒரு பெண்ணை பார்ப்பது போலவும் கனவில் கண்டால் உங்கள் உடன் பணிபுரியும் இடத்தில் ஒரு பெண் சூழ்ச்சி செய்யவிருப்பதையும் அவளிடம் எச்சரிக்கையாக இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. ஹெலிகாப்டர் மிக உயரத்தில் பறந்து கொண்டிருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் கனவு காண்பவருக்கு வாழ்வின் முன்னேற்றத்திற்கான அதிக வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை கனவு உணர்த்துகிறது. நீங்கள் ஒரு இளம் பெண்ணாக திருமண வயதில் இருந்து ஹெலிகாப்டரில் ஒரு ஆணுடன் பறந்து செல்வது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு அமையவிருக்கும் திருமண பந்தத்தால் உங்களுக்கென தனிப்பட்ட குடும்பம் அமையவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. ஹெலிகாப்டரை நீங்கள் கட்டுப்படுத்துவது போல் கனவில் கண்டால் உங்கள் லட்சியங்களை அடைந்து விடுவீர்கள். நிதி வளர்ச்சி மற்றும் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கலாம். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் உங்கள் மீது பொறாமையினால் பகைத்துக் கொள்வார்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.